டியர் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் 8th, 9th, 10th இருக்கக்கூடிய sound ஒலியில் இருக்கக்கூடிய முக்கியமான வினாக்களை தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, 20 ஹெர்ட்ஸ் முதல் 20,000 ஹெர்ட்ஸ் வரையிலான அதிர்வெண் கொண்ட ஒலி எவ்வாறு அழைக்கப்படுகிறது? 20 ஹெர்ட்ஸ் முதல் 20,000 ஹெர்ட்ஸ் வரையிலான அதிர்வெண் கொண்ட ஒலி எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆப்ஷன் ஏ கேட்பொலி. இரண்டாவது வினா, நாய், டால்பின் போன்ற விலங்குகளால் கேட்கக்கூடிய ஒலி. நாய், டால்பின் போன்ற விலங்குகளால் கேட்கக்கூடிய ஒலி. ஆப்ஷன் பி குற்றொலி. மூணாவது வினா, சோனோகிராம் போன்ற மருத்துவ பயன்பாடுகளில் விரிவாக பயன்படுத்தப்படுவது. சோனோகிராம் போன்ற மருத்துவ பயன்பாடுகளில் விரிவாக பயன்படுத்தப்படுவது. ஆப்ஷன் சி மீயொலி. நான்காவது வினா, பாத்திரம் கழுவும் இயந்திரங்களில் பயன்படுத்தப்படுவது. பாத்திரம் கழுவும் இயந்திரங்களில் பயன்படுத்தப்படுவது. ஆப்ஷன் ஏ மீயொலி. ஐந்தாவது வினா, ஒலிப்பதிவு சாதனத்தை கண்டுபிடித்தவர். ஒலிப்பதிவு சாதனத்தை கண்டுபிடித்தவர். Option A Thomas Alva Edison. ஆறாவது வினா, அதிர்வெண்ணின் அளவு. அதிர்வெண்ணின் அலகு. Option C hertz. ஏழாவது வினா, நில அதிர்வு அலைகளின் ஆய்வுகளை கையாளும் அறிவியலின் கிளை. நில அதிர்வு அலைகளின் ஆய்வுகளை கையாளும் அறிவியலின் கிளை. Option B seismology. வௌவாலினால் கேட்கக்கூடிய அதிக அதிர்வெண் உடைய ஒலியின் அளவு. வௌவாலினால் கேட்கக்கூடிய அதிக அதிர்வெண் உடைய ஒலியின் அளவு. ஆப்ஷன் பி 20,000 ஹெர்ட்ஸ். ஒன்பதாவது வினா, வௌவால் அலறும்போது எந்த ஒலியை உருவாக்குகின்றன? வௌவால் அலறும்போது எந்த ஒலியை உருவாக்குகின்றன? ஆப்ஷன் சி மீயொலி. பத்தாவது வினா, பொறுத்துக. ஹைட்ரோஃபோன், பாரோமீட்டர், அனிமோமீட்டர், சிஸ்மோமீட்டர். இந்த சைடில் பூகம்ப உக்கிரம் அளக்க, காற்றின் திசைவேகத்தை அளக்க, வளிமண்டல அழுத்தத்தை அளக்க, நீருக்கு அடியில் ஏற்படும் சத்தத்தை அளக்க. சரியான விடை ஆப்ஷன் பி 4, 3, 2, 1.
11வது வினா, ஒளிச்செறிவின் அலகு. ஒளிச்செறிவின் அலகு ஆப்ஷன் ஏ டெசிபல். 12வது வினா, அதிர்வெண்ணின் எஸ்ஐ அலகு. அதிர்வெண்ணின் எஸ்ஐ அலகு ஆப்ஷன் டி ஹெர்ட்ஸ் அல்லது வினாடி பவர் -1. 13வது வினா, அலைநீளத்தின் எஸ்ஐ அலகு. அலைநீளத்தின் எஸ்ஐ அலகு ஆப்ஷன் பி மீட்டர். 14வது வினா, தொலைபேசியை கண்டுபிடித்தவர். தொலைபேசியை கண்டுபிடித்தவர் ஆப்ஷன் சி அலெக்சாண்டர் கிரகாம்பெல். 15வது வினா, ராக்கெட் ஏவுதலில் ஒலியின் மட்டம். ராக்கெட் ஏவுதலில் ஒலியின் மட்டம் ஆப்ஷன் ஏ 180 dB. 16வது வினா, ஸ்டெதஸ்கோப்பை கண்டுபிடித்தவர். ஸ்டெதஸ்கோப்பை கண்டுபிடித்தவர் ஆப்ஷன் ஏ ரினே லீனக். 17வது வினா, மனிதனின் இதய துடிப்பை அறிய உதவும் கருவி. மனிதனின் இதய துடிப்பை அறிய உதவும் கருவி ஆப்ஷன் பி ஸ்டெதஸ்கோப். 18வது வினா, மீயொலிக்கு எடுத்துக்காட்டு. மீயொலிக்கு எடுத்துக்காட்டு ஆப்ஷன் ஏ சோனார். 19வது வினா, இதயத்தின் செயல்பாடுகளை ஒரு சில நிமிட நேர இடைவெளியில் பெருக்கமடையச் செய்து பதிவு செய்யும் முறை. இதயத்தின் செயல்பாடுகளை ஒரு சில நிமிட நேர இடைவெளியில் பெருக்கமடையச் செய்து பதிவு செய்யும் முறை ஆப்ஷன் ஏ ECG. 20வது வினா, ஒளிமின் விளைவை கண்டுபிடித்தவர். ஒளிமின் விளைவை கண்டுபிடித்தவர் option B Henry Rudolf Hertz. Henry Rudolf Hertz. 21வது வினா, ஒலி அலைகள் வேகமாக பயணிக்கும். ஒலி அலைகள் வேகமாக எதில் பயணிக்கும்? ஆப்ஷன் சி திடப்பொருளில். 22வது வினா, வீச்சின் எஸ்ஐ அலகு. வீச்சின் எஸ்ஐ அலகு ஆப்ஷன் பி மீட்டர். 23வது வினா, இரும்பில் ஒளியின் திசைவேகம். இரும்பில் ஒளியின் திசைவேகம் ஆப்ஷன் பி 5950 மீட்டர் வினாடி பவர் -1. அடுத்து பொறுத்துக்கு வினா, ஒளிச்செறிவு, காலம், வீச்சு, ஒளியின் திசைவேகம், அதிர்வெண். அதோட அலகு decibel, metre, hertz, metre by வினாடி, வினாடி கொடுத்துருக்காங்க. சரியான விடை ஆப்ஷன் சி 1, 5, 2, 4, 3.
25வது வினா, எதிரொலியை தெளிவாக கேட்க வேண்டுமானால் முதன்மை ஒலிக்கும் எதிரொலிக்கப்பட்ட ஒலிக்கும் இடையேயான கால இடைவெளி டேஸை விட அதிகமாக இருக்க வேண்டும். எதிரொலியை தெளிவாக கேட்க வேண்டுமானால் முதன்மை ஒலிக்கும் எதிரொலிக்கப்பட்ட ஒலிக்கும் இடையான கால இடைவெளி டேஸை விட அதிகமாக இருக்க வேண்டும். ஆப்ஷன் பி 0.1 வினாடியை விட அதிகமாக இருக்க வேண்டும். அடுத்து வாக்கிய வினா. வாக்கியம் 1, 90 dBயை விட அதிக செறிவுடைய ஒலியை நீண்ட நேரம் கேட்கும்போது கேட்டல் திறன் பாதிக்கப்படும். வாக்கியம் 2, ஒலியின் செறிவானது 120 dBயை விட அதிகமாகும் போது அது வலியை ஏற்படுத்தும். சரியான விடை ஆப்ஷன் ஏ வாக்கியம் 1 மற்றும் 2 சரி. ரெண்டு வாக்கியங்களுமே அங்கே சரியானது. 27வது வினா, மனிதர்களால் கேட்கப்படும் ஒலியானது காதுகளில் நிலைத்திருக்கக்கூடிய வினாடி. மனிதர்களால் கேட்கப்படும் ஒலியானது காதுகளில் நிலைத்திருக்கக்கூடிய வினாடி ஆப்ஷன் ஏ 0.1 வினாடி. 28வது வினா, குற்றொலி அலைகள் பற்றிய தகவல்களில் தவறானது. குற்றொலி அலைகள் பற்றிய தகவல்களில் தவறானது. ஏ நிலநடுக்கத்தின் போது உருவாகும் அதிர்வலைகள். பி மனிதர்களால் கேட்க இயலாது. சி கடல் அலைகள் மற்றும் திமிங்கலங்கள் இவ்வொலியை பயன்படுத்துகிறது. டி கொசு, நாய், வௌவால் போன்றவைகளால் உணர முடியும். சரியான விடை ஆப்ஷன் டி கொசு, நாய், வௌவால் போன்றவைகளால் உணர முடியும். 29வது வினா, திசைவேகத்தின் அலகு. திசைவேகத்தின் அலகு ஆப்ஷன் சி மீட்டர் பை வினாடி. மீட்டர் பை வினாடி, மீட்டர் வினாடி பவர் -1 அப்படின்னு சொல்லலாம். அடுத்து 30வது வினா, மீயொலி அலைகள் பற்றிய தகவல்களில் தவறானது. மீயொலி அலைகள் பற்றிய தகவல்களில் தவறானது. ஏ உலோகங்களை துளையிட பயன்படுகிறது. பி நீர்மூழ்கி கப்பலில் பயன்படுவதில்லை. சி கடலில் கப்பல்களுக்கு இடையேயும் வானத்தில் விமானங்களுக்கு இடையேயும் செய்திகளை அனுப்ப பயன்படுகிறது. டி மருத்துவத்துறையில் இரத்தம் சிந்தா அறுவை சிகிச்சையிலும் மூளையில் உள்ள கட்டிகளை அறிய பயன்படுகிறது. சரியான விடை ஆப்ஷன் பி நீர்மூழ்கி கப்பலில் பயன்படுவது இல்லை. 31வது வினா, மகப்பேறியல் துறையில் அல்ட்ராசோனோகிராஃபி கருவியில் பயன்படுவது. மகப்பேறியல் துறையில் அல்ட்ராசோனோகிராஃபி கருவியில் பயன்படுவது ஆப்ஷன் பி எதிரொலிப்பு விதி. 32வது வினா, காது கேட்க உதவும் கருவியில் பயன்படுவது. காது கேட்க உதவும் கருவியில் பயன்படுவது ஆப்ஷன் பி ஒலி எதிரொலிப்பு.
33வது வினா, அதிவேக வாகனங்களை கண்காணிக்க உதவுவது. அதிவேக வாகனங்களை கண்காணிக்க உதவுவது ஆப்ஷன் ஏ டாப்ளர் விளைவு. 34வது வினா, ரேடர் RADAR விரிவாக்கம். Option A radio detection and ranging. 35வது வினா, கோல்கொண்டா கோட்டை எங்குள்ளது? கோல்கொண்டா கோட்டை எங்குள்ளது? Option A Hyderabad. 36வது வினா, சோனாரின் விரிவாக்கம். சோனாரின் விரிவாக்கம் option C sound navigation and ranging. 37வது வினா, யானையின் ஒலி அதிர்வு எண்ணின் அலகு. யானையின் ஒலி அதிர்வு எண்ணின் அலகு ஆப்ஷன் பி 16 முதல் 12,000 ஹெர்ட்ஸ். 38வது வினா, மிகவும் புகழ்பெற்ற மெதுவாக பேசும் கூடம் எங்கு அமைந்துள்ளது? மிகவும் புகழ்பெற்ற மெதுவாக பேசும் கூடம் எங்கு அமைந்துள்ளது? ஆப்ஷன் ஏ புனிதபால் கேதீட்ரல் ஆலயம். 39வது வினா, வாக்கிய வினா. வாக்கியம் 1, காற்றுடன் ஒப்பிடும்போது நீரானது ஒலிக்கு அடர்மிகு ஊடகத்தில் அமையும். வாக்கியம் 2, நீருடன் ஒப்பிடும்போது காற்றானது ஒலிக்கு அடர்குறை ஊடகத்தில் அமையும். சரியான விடை ஆப்ஷன் சி 1 2 தவறு. ஆப்ஷன் சி வாக்கியம் 1 2 தவறு. ரெண்டு வாக்கியங்களுமே அங்கே தவறானது. 40வது வினா, ஒலி அலைகள் காற்றில் பரவும் போது அதன் துகள்கள். ஒலி அலைகள் காற்றில் பரவும் போது அதன் துகள்கள். ஆப்ஷன் ஏ அலையின் திசையில் அதிர்வுறும். அலையின் திசையில் அதிர்வுறும்.